தமிழ் அமுத விட இனியதான். அமுத சுவைக்க முடியுமான்னு தெரில, பின்வரும் வெண்பாவை சுவைக்க முடியுமான்னு பாருங்க.
மம்மி அங்கே இல்லை, மம்மி பின்னாடி இருக்காங்க.
தத்தி தாதூதுதி தாதூதுதி தத்துதி துத்தி துதைதி துதைத தாதூதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது.
மம்மி மம்மி வந்து அங்கே ஒரு ரூம்குள்ளே இருக்காங்க. அந்த அக்கா பேசி முடிச்சோடனே மம்மி வருவாங்க. மம்மி வந்து சொல்லக்கூடாது. ம்.
இதன் பொருள், தத்தி தத்தி பறந்து சென்று மலர்களில் இருக்கும் தாதுவை உண்ணும் வண்டு துத்தி மலரின் அருகில் சென்று அதன் தாதுவையும் உண்கிறது.
ரெண்டு ரெண்டு வார்த்தை போதும். ஆ. சில நேரம் எல்லாம் பயங்கரமாக கத்துவாங்க, ஒன்றும் புரியாது அது.
இவ்வாறு பல மலர்களின் தாதுவை உண்ணும் வண்டுக்கு எந்த மலரின் தாது தித்தித்தது என்று காளமேக புலவர் கேட்பது போல, என்னோட தமிழ் பள்ளி பயணத்தில் எந்த அனுபவம் மிகவும் சுகமாக இருந்துச்சு என்று எப்படி சொல்வேன்?